ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மறக்க முடியாத வருஷம்னு சொல்லலாம். திமுக அரசு ஜெயலலிதா அவர்கள் மீது ஏகப்பட்ட ஊழல் வழக்குகளை போட்டது. அந்த வழக்குகள்ல வந்த ஒரு தீர்ப்பு சட்டப்படி அவங்க இனி எலெக்ஷன்ல நிக்கவே முடியாதுன்ற நிலைமையும் உருவாக்குச்சு. கேம் ஓவர், ஜெயலலிதா அவர்கள் அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சிருச்சுன்னு தமிழ்நாடே பேசுச்சு. அப்போது மத்தியில வாஜ்பாய் பிரதமராக இருந்தார். பாஜக கூட்டணியில தான் திமுகவும் இருந்துச்சு. இதனால தேசிய அளவுல பாஜகவையும் மாநிலத்துல திமுகவையும் எதிர்க்கும் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டிய ஒரு அரசியல் கட்டாயம் ஏற்பட்டது. இந்த சூழலை ஜெயலலிதா அவர்கள் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க. அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுதான் இதுக்கு ஒரு பெஸ்ட் உதாரணமா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா அவர்களை தோற்கடிக்கிறதுக்காகவே ஆரம்பிச்ச ஜி கே மூப்பனாரோட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஜெயலலிதாவின் கூட்டணிக்கு வந்து நின்றுச்சு. அதோட வட மாவட்டங்கள்ல செல்வாக்கு மிக்க டாக்டர் ராமதாஸோட பாமக கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சின்னு எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு பலமான கூட்டணியை கட்டமைச்சாங்க. திமுக ஆட்சிக்கு எதிரான மக்களின் கோபத்தை கன கச்சிதமா அறுவடை செய்தாங்க. தேர்தல் முடிவுகள் வந்தது. ஜெயலலிதாவின் வியூகத்துக்கு கிடைத்த அசுர வெற்றியா இது பார்க்கப்பட்டது. ஆனா ஜெயிக்கிறது ஒருத்தர், ஆள்றது ஒருத்தர்ன்ற மாதிரி இங்கதான் ட்விஸ்டே ஆரம்பிச்சது.
முழு வீடியோவை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.